வணக்கம். Viduthalai Rajendran. உதயநிதி ஸ்டாலின் தமிழகத்தினுடைய துணை முதல்வராக அறிவிக்கப்பட்டு இருக்கிறார். கடந்த சில மாதங்களாக ஊடகங்களில் பேசு பொருளாக இருந்த ஒரு பிரச்சனைக்கு முதல்வர் முற்றுப்புள்ளி வைத்து இருக்கிறார். உதயநிதி ஸ்டாலின் ஒரு மிகச்சிறந்த பெரியாரிஸ்ட், பகுத்தறிவாதி, சுயமரியாதை, சமூக நீதி கொள்கைகளில் அழுத்தமான உறுதி கொண்டவர். இதை வெளிப்படையாக அவர் அறிவித்து இருக்கிறார். சனாதனம் குறித்து அவர் பேசிய ஒரு கருத்துக்காக சங்கிகள், பார்ப்பனிய சக்திகள், வலதுசாரிகள் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் அவர் மீது அவதூறு வழக்குகளை தொடர்ந்தார்கள். உச்சநீதிமன்றத்திலும் வழக்கு தொடரப்பட்டது. ஆனால் இந்த இவைகளுக்கெல்லாம் அவர் அஞ்சி நடுங்கிடவில்லை. உளவியல் ரீதியாக அவரை நிலைகுலைய செய்துவிடலாம் என்று எதிரிகள் போட்டு தப்பு கணக்கை அவர் பொய்ப்பித்து நான் கொள்கையில் உறுதியோடு இருப்பேன் என்பதை அவர் நிலைநாட்டியிருக்கிறார். திராவிடர் விடுதலைக் கழகம் நடத்திய ஒரு நிகழ்ச்சியில் அவர் பேசுகையில் நான் ஒரு கருப்பு சட்டைக்காரன் என்று வெளிப்படையாக அவர் அறிவித்தார். மிக எளிமையாக அவர் தோற்றமளிக்கிறார். கருத்துக்களை எளிய மொழியிலே பேசுகிறார். அதிக வார்த்தைகள் இல்லாமல் அழுத்தமான கருத்துக்களை பதிவு செய்து கொண்டு இருக்கிறார். அவரிடம் முதலில் இளைஞரணி பதவி திமுகவில் வழங்கப்பட்டது. அதை மிக சிறப்பாக செய்து முடித்தார். கழகத்திற்கு வரும் இளைஞர்களை கொள்கையாளர்களாக மாற்றுவதற்கு பயிற்சி வகுப்புகளை நடத்தினார். பெரியாரிஸ்டுகளான திராவிடர் விடுதலை கழக தலைவர் கொளத்தூர்மணி, திராவிடர் கழகத்தைச் சேர்ந்த அருள்மொழி, பேராசிரியர் சுபவீரபாண்டியன் போன்றவர்களை அழைத்து வகுப்பெடுக்க செய்தார். அந்த அணியின் சார்பில் சேலத்தில் நடத்திய மாநாட்டையும் ஒரு கொள்கை பயிற்சி மாநாடாகவே பல்வேறு தலைப்புகளில் பல்வேறு சிந்தனையாளர்களை பேச வைத்து நடத்தி காட்டினார். அதற்கு பிறகு விளையாட்டுத்துறை அமைச்சர் பதவி அவரிடம் வந்து சேர்ந்தது. அந்த துறையையும் மிகச்சிறப்பாக அவர் வளர்த்து எடுத்தார். விளையாட்டு மைதானங்கள் உருவாக்கப்பட்டன. விளையாட்டு வீரர்கள் ஊக்குவிக்கப்பட்டார்கள். சர்வதேச விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொள்வதற்கான ஏற்பாடுகளை அரசு செய்தது. இவைகளையும் தாண்டி சர்வதேச விளையாட்டுப் போட்டிகளும் தமிழ்நாட்டில் நடத்தப்பட்டன. அந்த துறை கவனிக்கப்படுகின்ற ஒரு துறையாக, தமிழகத்தில் வளர்த்தெடுக்கப்பட வேண்டிய ஒரு துறையாக மாற்றி அமைத்து வருகிறார். நிர்வாக ரீதியிலும் அவர் தன்னுடைய முத்திரையை பதித்து காட்டி இருக்கிறார். பொதுவாக அதிகார வர்க்கம் அமைச்சர்களை தங்களுடைய வலைக்குள் வீழ்த்திவிடும். அவர்கள் சொல்கிற கருத்துக்களை அப்படியே ஏற்றுக்கொள்ள வைத்துவிடும். இந்த சூழ்ச்சி வலைகளில் சிக்காமல் இருப்பவர்கள்தான் ஒரு மக்கள் தலைவராக உருவாக முடியும். அரசு துறைகளின் செயல்பாடுகளை பற்றி ஆய்வு செய்வதற்கான கமிட்டி கூட்டங்களில் உதயநிதி அவர்கள் பங்கேற்ற போது ஒரு வித்தியாசமான அணுகுமுறையை மேற்கொண்டார். வழக்கமாக அதிகாரிகள் படிக்கின்ற சடங்கு அறிக்கைகளை அப்படியே ஏற்றுக்கொள்ளாமல் களத்தில் நிற்கும் பிரச்சனைகளை ஏற்கனவே கண்டறிந்து அந்த தகவல்களை திரட்டி தன்னிடம் வைத்துக் கொண்டு அதிகாரிகளிடம் கேள்வி கேட்டு அதிகாரிகளுடைய முகத்திரையை கிழித்து எறிந்தார். அதிகார வர்க்கம் நடுங்கி போனது. பல அதிகாரிகள் அதற்காக இடமாற்றமும் செய்யப்பட்டார்கள். ஆக தன்னிடம் அந்த பொறுப்புகளை எல்லாம் அவர் சிறப்பாக செய்து காட்டி இருக்கிறார். இப்போது துணை முதல்வர் பதவியும் அவரிடம் வந்து சேர்ந்து இருக்கிறது.
இதை சிலர் அரசியல் மேடைகளில் வாரிசு அரசியல் என்று சொல்கிறார்கள். நமக்கு அதை பற்றி கவலைப்படவில்லை. நம்மை பொறுத்தவரை இது ஒரு கொள்கை வாரிசு என்றுதான் கருதுகிறோம். தமிழக அரசியலின் எதிர்காலம் இளைஞர்களை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறது. சங்கிகள் இளைஞர்களை குறிவைக்கிறார்கள். போலி தமிழ் தேசியவாதிகள் இளைஞர்களை குறிவைக்கிறார்கள். திரைப்பட பிம்பங்களும் இளைஞர்களை குறிவைத்துக் கொண்டிருக்கின்றன. இந்த களச்சூழலில் இளைஞர்களை கொள்கை ரீதியாக அரசியல் ரீதியாக வளர்த்தெடுத்து அந்த சவால்களை சந்திக்க வேண்டிய பொறு பொறுப்பு உதயநிதி ஸ்டாலின் அவர்களிடம் இருக்கிறது. நிச்சயமாக அவர்கள் இந்த சவாலை சந்தித்து வெற்றி கொடியை நாட்டுவார் என்று நாம் உறுதியாக நம்புகிறோம். ஒரு பெரியாரிஸ்ட், பகுத்தறிவாதி, சனாதன எதிர்ப்பில் உறுதியாக நிற்கக்கூடியவர், எத்தனை தடைகள் வந்தாலும் எதிர்த்து நிற்பேன் என்று சொல்லக்கூடிய ஒரு இளைஞர் தமிழ்நாட்டினுடைய துணை முதல்வராக வந்திருப்பது என்பது உண்மையிலேயே வரவேற்கத்தக்க ஒரு ஒன்றாகும். இந்த கொள்கைகளில் அவர்களுக்கு எதிர்ப்புகள் வருகின்ற போது பெரியாரிஸ்டுகளும் முற்போக்கு இயக்கங்களும் அவருக்கு உறுதியாக துணை நிற்கும். சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.